காற்று மாசுபாடு என்றால் என்ன? காற்று மாசுபாடு என்பது ரசாயன, இயற்பியல் அல்லது உயிரியல் காரணிகளால் வளிமண்டலத்தின் இயற்கையான பண்புகள் மாற்றமடைந்து உள்ளரங்க அல்லது வெளிப்புறச் சூழல் அசுத்தமடைவதாகும். இது முக்கியமாக ஆபத்தான பொருட்களின் கலவையாகும். அவற்றுள் பார்ட்டிகுலேட் மேட்டர் PM, தூசி, அழுக்கு, புகைக்கரி அல்லது புகையின் மிகச்சிறிய துகள்கள். PM2.5 மிக நுண்ணிய துகள்கள், 2.5 மைக்ரானுக்கும் குறைவானவை. இவை நுரையீரலில் ஆழமாகச் சென்று இரத்த ஓட்டத்தில் கலக்கக்கூடியவை. PM10 சற்று பெரிய துகள்கள், 10 மைக்ரானுக்கும் குறைவானவை. இவை கண்கள், மூக்கு மற்றும் தொண்டையில் எரிச்சலை உண்டாக்கும். Toxic gases nitrogen dioxide, sulphur dioxide, carbon monoxide மற்றும் தரைமட்ட ஓசோன். காற்று மாசுபாடு நம் ஆரோக்கியத்தை எவ்வாறு பாதிக்கிறது? அதிக அளவு மாசுபாட்டிற்கு ஆளாகும்போது அது நுரையீரலை மட்டுமல்லாமல் உடலில் உள்ள கிட்டத்தட்ட ஒவ்வொரு உறுப்பையும் பாதிக்கிறது. குறுகிய கால பாதிப்புகள்: உடனடி ரெஸ்பிரேட்டரி, இருமல், மூச்சுத் திணறல், மூச்சு விடுவதில் சிரமம் மற்றும் தொண்டை எரிச்சல். ஐஸ், எரிச்சல், நீர் வடிதல் மற்றும் அரிப்பு. அக்ரவேஷன், ஆஸ்துமா அல்லது ஏற்கனவே உள்ள நுரையீரல் பாதிப்புகள் உடனடியாக மோசமடைதல். நீண்டகால பாதிப்புகள்: நாள்பட்ட lungs, chronic obstructive pulmonary disease COPD, நுரையீரல் செயல்பாடு குறைதல் மற்றும் நுரையீரல் புற்றுநோய். ஹார்ட், மாரடைப்பு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. மாசுபாடு இரத்தத்தை தடினமாக்குகிறது அல்லது வீக்கத்தை ஏற்படுத்துகிறது. பிரெயின், அறிவாற்றல் குறைவு, நினைவாற்றல் இழப்பு மற்றும் குழந்தைகளின் வளர்ச்சி பிரச்சினைகளுடன் தொடர்புடையது. லைஃப் எக்ஸ்பெக்டன்சி, அதிக மாசுபாடு உள்ள நகரங்களில் தொடர்ந்து வசிப்பது ஆயுட்காலத்தை பல ஆண்டுகள் குறைக்கும். காற்று மாசுபாட்டின் நிலைகள் என்ன? மாசுபாட்டின் தீவிரம் ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் AQI மூலம் வகைப்படுத்தப்படுகிறது. AQI அளவுகளின் அடிப்படையில் நிலைமையை கட்டுப்படுத்த அதிகாரிகள் பல்வேறு அவசரகால நடவடிக்கைகளை Graded Response Action Plan GRAP மூலம் மேற்கொள்கின்றனர். ஸ்டேஜ் 1 பூர், AQI 201 முதல் 300 வரை. மாசுபடுத்தும் வாகனங்கள் மீது கடும் சோதனைகள், குப்பைகளை எரிப்பதற்கு தடை, கட்டுமான இடங்களில் தூசி கட்டுப்பாடு. ஸ்டேஜ் 2 வெரி புவர், AQI 301 முதல் 400 வரை. டீசல் ஜெனரேட்டர்களுக்கு கட்டுப்பாடுகள், கார் ஓட்டுவதை குறைக்க பார்க்கிங் கட்டணம் உயர்வு, தூசியை கட்டுப்படுத்த சாலைகளில் தண்ணீர் தெளித்தல். ஸ்டேஜ் 3 சிவியர், AQI 401 முதல் 450 வரை. கட்டுமானம் மற்றும் இடிப்புப் பணிகளுக்கு தடை, பழைய வாகனங்களுக்கு கட்டுப்பாடுகள். ஆரம்ப பள்ளி வகுப்புகள் ஆன்லைனில் மாற்றப்படலாம். ஸ்டேஜ் 5 சிவியர் பிளஸ், AQI 450ற்கு மேல். கனரக லாரிகள் நுழைவதற்கு தடை, ஒற்றை இரட்டை எண்கள் போன்ற கடுமையான வாகனக் கட்டுப்பாடுகள். அனைத்து வகுப்புகளுக்கும் பள்ளிகள் விடுமுறை, அலுவலகங்கள் வீட்டிலிருந்து வேலை செய்யும் முறைக்கு மாறலாம். டெல்லியின் காற்று மாசுபாட்டிற்கு என்ன காரணம்? டெல்லியின் மாசுபாடு என்பது புவியியல், வானிலை மற்றும் மனித செயல்பாடுகளின் கலவையாகும். புவியியல் மற்றும் வானிலை காரணிகள். Landlocked location.
டெல்லியில் மாசுக்களை அடித்துச் செல்ல கடற்கரை இல்லை. இது உமிழ்வுகளை சேகரிக்கும் ஒரு கிண்ணம் போல செயல்படுகிறது. வின்டர் இன்வர்ஷன், குளிர்காலத்தில் குளிர்ந்த காற்று கீழே தங்கி மாசுக்களை தரைக்கு அருகில் சிறைபிடிக்கிறது. குறைந்த காற்றின் வேகம் அவை கலைந்து செல்வதை தடுக்கிறது. மனிதனால் உருவாக்கப்பட்ட காரணிகள், வெஹிக்யுலர் எமிஷன்ஸ், லட்சக்கணக்கான பழைய வாகனங்கள் மற்றும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஆகியவை அதிக அளவு நைட்ரோஜன் ஆக்சைடு மற்றும் PM2.5 ஆகியவற்றை வெளியிடுகின்றன. ஸ்டபிள் பர்னிங், அண்டை மாநிலங்களில் பஞ்சாப், ஹரியானா விவசாயிகள் அடுத்த பருவத்திற்காக வயல்களை சுத்தம் செய்ய பயிர் கழிவுகளை எரிப்பதால் அந்த புகை டெல்லியை நோக்கி வருகிறது. கன்ஸ்ட்ரக்ஷன் டஸ்ட், தொடர்ச்சியான உள்கட்டமைப்பு திட்டங்கள் அதிக அளவு சிலிக்கா மற்றும் தூசியை உருவாக்குகின்றன. வேஸ்ட் பர்னிங், குப்பை கிடங்குகளில் குப்பை மற்றும் பிளாஸ்டிக்கை திறந்த வெளியில் எரிப்பது நச்சுத்தன்மையுள்ள டியாக்சின்களை வெளியிடுகிறது. தடுப்பு நடவடிக்கைகள், மாஸ்க் அப். வெளியில் செல்லும் போது N95 முகக்கவசங்களை அணியுங்கள். துணி முகக்கவசங்கள் பயனுள்ளவை அல்ல. அவாய்ட் அவுட்டோர்ஸ், மாசுபாடு அதிகமாக இருக்கும்போது காலை மற்றும் மாலை நடைப்பயிற்சியை தவிர்க்கவும். கிளீன் ஸ்மார்ட், தூசியை பிடிக்க உலர் துடைப்பத்திற்கு பதிலாக ஈரமான துணியால் துடைக்கும் முறையை பயன்படுத்தவும். டயட், உடலில் ஏற்படும் வீக்கத்தை எதிர்க்க தண்ணீர் நிறைய குடிக்கவும் மற்றும் வைட்டமின் சி, நெல்லிக்காய், ஆரஞ்சு உள்ள உணவுகளை சாப்பிடவும். ஹோம், ஜன்னல்களை மூடி வைக்கவும் மற்றும் முடிந்தால் ஏர் பியூரிஃபயர்களை பயன்படுத்தவும்.